ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ஜனவரி மாத பலன்கள், புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டில் முதல் மாதமான ஜனவரி மாதம் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்கும் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஜனவரி 26ஆம் ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தினுடைய பலன்களை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலில் மீனராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசியிலே ஜென்ம சனியாக சனி பகவான் இருக்கின்றார். கடந்த 50 நாட்களாக குரு பகவானுடைய பார்வை செய்ததினால் உங்களுக்கு பல விதமான நன்மைகள் இடையில் தற்காலிகமாக ஏற்பட்டது. நீங்கள் சந்தோஷப்பட்டீர்கள் என்பது உண்மை. மிக விரைவிலே குரு பகவான் 4லிருந்து 5லே வர இருக்கிறார். உங்களுடைய கஷ்டங்கள் அத்தனையும் மிக விரைவிலே உங்களை விட்டு விலகும் என்பது உண்மை. உங்களுடைய ராசிநாதன் இந்த மாதம் 4இலே இருந்தாலும் அவர் பரிவர்த்தனையாக இருக்கிறார். 4ம் 10ம் பரிவர்த்தனை. ஆக அவர் 10இலே ஆட்சி பெற்றிருப்பதற்கு சமம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை நேரடியாக ராசிநாதன் குரு பகவானுக்கு கிடைப்பதால் தர்ம கர்மாதி யோகம் உண்டாகிறது. ஜென்ம சனியே உங்களுக்கு இருந்தாலும் தர்ம கர்மாதி யோகத்தினால் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக கிடைக்கும். ஒரு பக்கம் அதிகமான உழைப்பு, எதிர்பார்த்த லாபங்கள் இல்லை என்றாலும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் பல ஈடேறுவதற்கு இந்த மாதம் உங்களுக்கு குறிப்பாக நிறைய சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான சங்கடங்களும் வராது. அதற்கு முழுமையாக தர்ம கர்ம யோகம் ஒரு காரணம், 4ம் 10ம் பரிவர்த்தனை இருப்பது மற்றொரு காரணம் என்பதை மீனராசி ஆண்களும் பெண்களும் தைரியமாக இந்த மாதம் நீங்கள் நம்பலாம். பல விதமான வெற்றிகள் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் செவ்வாய் ஆவார். அவர் ஆரம்பத்தில் தர்ம கர்மாதி யோகத்துடன் 10இலே இருக்கிறார். தான் வீட்டிற்கு அவர் 9இலே இருக்கிறார். 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11இலே உச்சமடைந்து 2ஆம் வீட்டை பார்ப்பார். பணம் பல வகையில் வரும், தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஜென்ம சனி ஆயிற்றே என்று நீங்கள் எண்ணலாம். அது 1ஆம் வீட்டு பலன். 2ஆம் வீட்டை பொறுத்தவரை பணம் வருமானம் வரக்கூடிய இடம். அது 11இலே உச்சமடைந்து தான் வீட்டை பார்ப்பதால் நிச்சயமாக பல வகையில் பணம் வரும். கடன்கள் இருந்தால் அந்த கடனை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அப்படிப்பட்ட கடன் இருப்பவர்கள் மிக பெரிய அளவிலே தொகை வரும்போது கடனை வட்டியும் முதலுமாக முற்றிலுமாக நீங்கள் அதை அடைத்துவிட்டு நிம்மதி பெருமூச்சு விடுங்கள். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், எல்லா விதமான நன்மைகள் நடக்கும். உங்களுடைய தைரியத்தின் மூலமாக, வீரியத்தின் மூலமாக, உங்கள் சொல் வன்மையின் மூலமாக பல விதமான காரியங்களை நீங்கள் சாதிப்பீர்கள். உங்களுடைய விட்டுப்போன பல வேலைகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய சந்தர்ப்பங்களாக இந்த மாதம் அமையும். குறிப்பாக பண விஷயத்தில் பெரிய அளவில் உங்களுடைய உயர்வு இருக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடிய சுக்கிரன் அவர் ஆரம்பத்திலே 10இலும் பிறகு 12ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11இலும் இருக்கிறார். 3ஆம் வீட்டதிபதிக்கு ஆரம்பத்தில் குரு பகவானுடைய பார்வை செய்வதனாலும் அவர் தான் வீட்டிற்கு 9இல் நின்று 11இல் இருப்பதினாலும் உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயினுடைய சேர்க்கையும் ஆரம்பத்திலும் பிறகும் இருப்பதினால் இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். உங்கள் தைரியமே உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும். எவ்வளவு சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் அதை தாண்டி சாதனை படைக்கக்கூடிய தைரியம்தான் முக்கியம். அந்த தைரியம் உங்களுக்கு மிக எளிமையாக இயற்கையிலே வரும். செவ்வாயினுடைய சேர்க்கையால் அந்த தைரியத்தை வைத்துக்கொண்டு பலவிதமான காரியங்களை நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. பயன்படுத்துங்கள். இளையவருடைய தங்கை தங்களுடைய முழு ஒத்துழைப்பும் நண்பருடைய ஒத்துழைப்பும் மிக மிக அருமையாகவும் பெருமையாகவும் கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் புதன். அவர் 10இலே, 10 கூடிய குரு பகவான் 4இலே, 1 4 பரிவர்த்தனை மிக மிக அருமை. உடல் ஆரோக்கியத்தில் அற்புதமாக இருக்கும். தாயின் மூலமாக நன்மைகள் நடக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள். கல்வியில் சாதனை படைப்பார்கள். படிப்புக்காகவும் தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையலாம். பெரியவர்களும் நீங்கள் உங்கள் குழந்தைகளை தாராளமாக நீங்கள் அனுப்பி வைக்கலாம். புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது விற்பது போன்ற காரியங்கள் அற்புதமாக நடக்கும். புதிய வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். கடன்களும் வாங்கலாம். அந்த கடன் உங்களுக்கு சுபவீரிய கடன்களாக அமையும். ஆக 4ஆம் வீட்டின் மூலமாக குருவினுடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் பரிவர்த்தனையின் மூலமாகவும் தர்ம கர்மாதிகளுடைய சம்பந்தத்தின் மூலமாகவும் ஏதோ ஒரு வகையில் 4ஆம் வீட்டின் மூலமாக அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்ளும் என்பது தெளிவு. ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தும் யோகமாக இருந்தாலும் ஜென்ம சனி நடந்தாலும் சாதனை நீங்கள் படைக்கலாம் என்பதை கவனத்தில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். 5ஐ வைத்து பார்க்கும்போது மாத பிற்பகுதியில் பிள்ளைகள் வகையில் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். பிள்ளைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஏற்படும். அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாக தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம். அதை பற்றி கவலை இல்லை. உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சூரியன். அவர் 10இலே இருக்கிறார். திக்பலத்தோடு இருக்கிறார். அவர் 6ஆம் வீட்டு அதிபதியாக இருந்தாலும் உங்கள் ராசிநாதனுக்கு அவர் வேண்டப்பட்டவர் என்பதால் 6ஆம் வீட்டின் மூலமாக கெடுபலன் இருக்காது. 10இலே திக்பலமாக இருக்கின்ற காரணத்தினால் அரசாங்கத்தின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் குருவினுடைய பார்வையினால் சிவராஜ யோகமும் ஏற்படுகிறது. புதனாதித்ய யோகமும் ஏற்படுகிறது. ஆனால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகமும் லாபங்களும் எதிரியால் வெற்றியும் கிடைக்கும். 6ஆம் வீட்டின் மூலமாக வருகின்ற கேடு கெடுதலும் வம்பு வழக்குகளும் சங்கடங்களும் உங்களை ஒன்றும் பண்ணாது. எதிரிகள் மறைமுகமான சூழ்ச்சி செய்தாலும் அதற்கு நீங்கள் கண்டுகொள்ளாமல் சென்று கொண்டே இருங்கள். 6ஆம் வீட்டின் மூலமாக எதிரி நீங்கள் சர்வ சாதாரணமாக ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் பிரமாதமாக இருக்கும் என்பதே உண்மை. அதற்கு ராசிநாதனுடைய குருவினுடைய பார்வையும் பக்கபலமாக இருக்கும். 16ஆம் தேதிக்கு பிறகு அவர் 11இலே வருவார். சூரியன் 11இலே இருப்பது எல்லா விதமான காரியங்களையும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பதே அதன் அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் புதன். அவர் 10இலே இருக்கிறார். இதில் 7ஆம் இடம் 10ஆம் இடம் பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. 7ஆம் வீட்டு அதிபதி 10இலே யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் குருவினுடைய பார்வை வாங்குவதனால் உடன் களத்திரக்காரன் சுக்கிரனும் இருப்பதினால் 7ஆம் வீடு மிக மிக வலிமை அடைகிறது. மாத ஆரம்பத்திலே இப்படிப்பட்ட கோச்சார பலன் மீனராசிக்காரர்களுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்க மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். திருமண முயற்சி வெற்றி, கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அன்பும் அரவணைப்பும் இருக்கும். கூட்டுறவு மூலமாக தொழில் செய்கிறவர்களுக்கு நன்மை, இன்ப சுற்றுலா, எண்ணி எண்ணங்கள் ஈடேறுவது, பட்டம் பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். ஏழாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் நிச்சயமாக உண்டாகும். மாத பிற்பகுதியில் அவர் 11க்கு செல்வார். தான் வீட்டிலிருந்து அவர் 5இல் இருப்பதின் மூலமாக 7ஆம் வீட்டு நல்ல பலன்கள் மாதம் முழுமையாக உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. 7இன் மூலமாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்களை தழுவிக்கொள்ளலாம். அது சொந்த பந்தங்களோ நட்பு வகையிலோ பட்டம் பதவிகளோ அல்லது பேர் புகழோ அல்லது பணங்களோவும் இருக்கலாம். ராசிக்கு 8 கூடியவர் சுக்கிரனாவார். அவர் 10இலே இருக்கிறார். ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் பிறகு அவர் 11இலே மாறுவார். 8ஆம் வீட்டு அதிபதி 10இலே இருப்பதினால் விமர்சனங்கள் உண்டு, வம்பு வழக்குகள் உண்டு. ராசிநாதனுடைய சம்பந்தத்தால் எதுவும் உங்களை பாதிக்காது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் செவ்வாய். அவர் 10இலே இருக்கிறார். அதுவும் பரிவர்த்தனை யோகத்துடன் குருவினுடைய நேரடி பார்வை இருப்பதனால் பிதுர்காரகன் சூரியனுக்கும் குரு பார்வை கிடைப்பதினால் 9ஆம் வீடு மிகவும் பலம் அடைகிறது. அதனால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக தந்தை உறவுகள் மூலமாக அதிர்ஷ்டங்கள், பிதுர்ராஜ சொத்துக்கள் உங்களுக்கு முறையான வரக்கூடிய பங்கு பாகங்களெல்லாம் வந்து சேரும். தெய்வ கடாட்சத்தின் மூலமாக புனித யாத்திரை செல்லலாம். மகான்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய அருள், எல்லா விதமான நன்மைகளும் லட்சுமி கடாட்சமும் பட்டம் பதவிகளும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஒரு பக்கம் ஜென்ம சனியாக இருந்தாலும் பதவியில் இருப்பவர்களுக்கு, பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பட்டமும் பதவியும், ஒரு சில தொண்டு நிறுவனங்கள் இருப்பவர்களுக்கும் பதவியும் புகழும் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக பிரமாதமாக அமையும் என்பது உண்மை. இதனுடைய தொடர்ச்சி 10ஆம் வீட்டு அதிபதியான 10ஆம் வீட்டிற்குண்டான கிரகம் நாளிலேயும் 4 கூடியவர் 10இலும் பரிவர்த்தனையாக இருப்பதினால் 9ஆம் வீட்டு அதிபதி ஏற்கனவே 10இலே இருப்பதினால் 10ஆம் வீடும் மிக மிக வலிமையடைவதனால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் பொதுவாயில் இருப்பவர்களும் ஏதோ அவர்கள் இந்த மாதம் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக உங்களை தழுவிக்கொள்ளும். குறிப்பாக தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லும். ஆனால் மாத ஆரம்பத்திலே சனியினுடைய பார்வை இருப்பதினால் செவ்வாய்க்கு எதிலும் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டும். யாரையும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. பணியில் இருப்பவர்களும் கண்ணும் கருத்துமாகவும் நேர்மையாக செய்ய வேண்டும். இல்லையென்றால் நேர்மை தவறி ஏதாவது வேலை செய்தால் சிக்கல்களிலும் வம்பு வழக்கிலும் மாட்டிக்கொள்வீர்கள். மற்றவர்களுடைய பழிபாவத்திற்கும் மற்றவர்கள் செய்கின்ற தவறுக்கும் நீங்கள் ஆளாகலாம் என்பது எதிலும் விழிப்புணர்வாகும். நியாயம் தர்மத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டும். அரசாங்க பணியில் இருப்பவர்களும் தனியார் நிறுவனங்களில் பணியில் இருப்பவர்களும் மிக மிக கவனம் தேவை என்பதை கவனத்தில் கொள்க. பலர் பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றமும் வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வரும். அப்படிப்பட்டவர்கள் அந்த பயணங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இதற்கெல்லாம் காரணம் 12ஆம் வீட்டதிபதியான சனி பகவானுடைய பார்வை என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 11 கூடிய சனி பகவான் அவர் உங்களுடைய ராசியிலே ஜென்ம சனியாக இருக்கிறார். மாத பிற்பகுதியில் 11ஆம் வீட்டில் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சேர்க்கை என்பதால் மூத்த சகோதர சகோதரி மூலமாக லாபங்களும் வெற்றிகளும் மூத்த சகோதர வகையில் நன்மைகளும் ஏற்படும். எடுக்கின்ற காரியங்கள் மிகப்பெரிய வெற்றிகளும் அதன் மூலமாக மன நிறைவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 12 கூடிய சனி பகவான் 12இலே ராகு இருக்கின்றார். அவர் பயணங்களை ஏற்படுத்துவார். குரு பார்வை இருப்பதினால் அந்த பயணங்கள் நல்ல பயணங்களாகும். ஆகக்கூடிய செலவுகள் எதிர்காலத்திற்காகவும் உங்கள் குழந்தைகளின் நலனுக்காக இருக்குமே தவிர குரு பார்வை என்பதால் உங்களுக்காகவும் உங்கள் குழந்தைகளுக்காக இருக்கும். காரணம் குரு குழந்தைகளை குறிக்கக்கூடிய புத்திரக்காரன் என்பதையும் நினைவில் கொள்க. ஆக மீன ராசிக்கு ஜென்மசனி நடந்திருந்தாலும் இந்த ஜனவரி மாத பலன்கள் யோகமாகவும் தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வெற்றியை தரக்கூடிய மாதமாக அமையும். தைரியமாக நீங்கள் வரவேற்று அற்புதமான முறையிலே உங்கள் புத்திசாலித்தனமான முறையிலே செயல்பட்டு வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்களை நீங்கள் ஆரம்பிக்கலாம்.